வணக்கம் இனிய நண்பர்களே, நான் உங்கள் அன்பு நண்பன் முத்துக்குமரன் பாஸ்கரன் பேசுகிறேன். நம்ம கலர் பலூன்ஸ் சேனலில் இன்றைக்கி என்ன டாபிக்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் எப்போதும் உங்கள்கிட்ட அன்போடு உரிமையோடு கேட்டுக்கிற ஒரே விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோ பார்க்க போகலாம். இனிய நண்பர்களே, நம்ம கலர் பலூன் சேனலில் இந்த பழமொழிகள், சொலவடைகள், அதோட உண்மையான அர்த்தங்கள், அதுக்கு நம்ம கொடுக்குற விளக்கம், அந்த மாதிரி வரிசையாக நிறைய வீடியோ போட்டிருக்கோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்குற இன்றைக்கி பார்க்குற வீடியோவில் உள்ள டாபிக் என்னென்னா, ஒரு செயல் நடக்குது, அந்த செயலுக்கான காரணம் வேறையாக இருக்கும், ஆனால் நம்ம புரிஞ்சுக்கிறது வேறையாக இருந்து அதை வந்து அந்த செயலை வந்து ஒரு உதாரணமாக நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட காரணங்களும் காரியங்களும், அதுதான் இன்றைக்கி உள்ள தலைப்பு. அதாவது தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட காரணங்களும் காரியங்களும். இன்றைக்கி என்ன ஃபஸ்ட்டு இதில் என்ன வருதுங்கிறத பார்ப்போம். நண்பர்களே, நம்ம கலர் பலூன் சேனலில் இன்றைக்கி டாப்பிக்கில் முதல் வர தலைப்பு இந்த தலைப்பு தான். அதாவது யானை தன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கொள்ளும் அதுபோல அப்படின்னு நம்ம சொல்லுவோம். யானை தன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கொள்வதைப் போல அப்படின்னு சொல்லுவோம். அது எதுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு நல்ல காரியம் எனக்கு நடக்க போகுது, அப்படி இருக்கும்போது நானே வந்து அதை ஏதாவது ஒரு தெரியாதனமாகவோ இல்லை வேணும்னு நம்ம வந்து அந்த நல்ல காரியத்தை தடங்கலாக ஒரு அளவுக்கு ஏதோ ஒரு செய்கையை நம்ம செஞ்சுருவோம். அப்போ வந்து நம்மளை சுற்றி இருக்கவங்க, நம்மளோட குடும்பத்தவங்க, நண்பர்கள் எல்லாருமே அதை வந்து சொல்கிறது வந்து, என்னப்பா இப்படி பண்ணிவிட்டியே, யானை தன் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரிலாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உனக்கு நடக்க வேண்டிய அந்த நல்ல காரியத்தை நீனே கெடுத்துட்டியே, உனக்கு நீ அந்த கொஞ்சம் சும்மா இருந்திருந்தீன்னா உனக்கு அந்த இது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்குமே அப்படின்னு நம்ம மேலே அக்கறை உள்ளவங்க சொல்கிற ஒரு வார்த்தை இந்த யானை தன் தலையில் மண்ணை வாரி போட்டிருக்கிற மாதிரி நீ பண்ணிட்டியே அப்படிங்கிறது. ஆனால் இந்த காரியம் வந்து யானை தன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிறதுங்கிறது நம்ம வந்து பல இடத்துல நம்ம நேராக பார்த்துருக்கோம். கோயிலில் யானை கட்டி இருக்கும் இடத்துல பார்த்தீங்கன்னா அது கீழே இருக்க அந்த மண்ணை அள்ளி அள்ளி தலையில் போட்டுக்கும். அதேமாரி டிவியில் பார்த்துருக்கோம். நம்ம எங்கெங்கே யானையை பார்க்குறோமோ அந்த இடத்துலலாம் இந்த செயலை நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம நோட் பண்ணியிருப்போம். சில யானை என்ன பண்ணும், இந்த மட்டை பச்சை மட்டை போட்டிருப்பாங்க சாப்பிட்றதுக்கு, அந்த மட்டையை எடுத்து எடுத்து சட்டார் சட்டார்னு தன்னையே அடிச்சுக்கும். இது என்னடா இது தேவையில்லாமல் செய்யுதே அப்படின்னு நம்ம நினப்போம். ஆனால் அந்த காரியத்துக்கு வேறு காரணம் இருக்குது. நம்ம புரிஞ்சுக்கிற காரணம் வந்து அது தன்னை தானே துன்புறுத்திக்கிறது நம்ம நினச்சிக்கிறோம், தன்னை தானே வந்து அதை அசிங்கப்படுத்திக்கிறது, தன்னை மேலே மண்ணள்ளி போட்டு இது பண்ணிக்குதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அது யானை அந்த செய்கிற அந்த காரியத்துக்கு வேறு ஒரு காரணம் இருக்குது. அது என்னன்னா, யானை வந்து எவ்வளோதான் பெரிய பலசாலியாக இருந்தாலும் ஒரு சிங்கத்தையே வந்து யானை அதோட யானை காலில் மாட்டின சிங்கம் கூட தப்பிக்க முடியாது. ஆனால் அது காதுக்குள்ளே பூந்த எறும்பு அந்த யானையை காலி பண்ணிடும். அதான் அந்த யானையோட பலகீனம். யானையோட பலம் வந்து அதோட காலில் இருக்குது. யானையோட பலவீனம் வந்து அதோட காதில் இருக்குது. காதுக்குள்ளே இருக்க செவிப்பறை, அதுக்குள்ளே வந்து ஒரு எறும்போ சின்ன பூச்சியோ ஏதோ ஒன்று போயிடுச்சுன்னா அதை வந்து வெளியேற்றுறதுக்கான வழிமுறைகள் யானைகிட்ட இல்லை. அதனால் என்ன பண்ணுன்னா அது தன்னைத்தானே ஒரு மதம் பிடிச்ச மாரி அந்த நிலைமைக்கு போய் அங்கேயும் இங்கேயும் மோதி கடைசியில் அது உயிரையே விடுற ஒரு நிலைமை வரும். அப்படி அந்த நிலமையிலேருந்து தன்னை தப்பிச்சுக்கிறதுக்காக தான் இந்த மண்ணை வாரி வாரி போட்டுக்கும். யானை எப்போதுமே அந்த காதை முறை மாரி இருக்க காதை வந்து இப்படி ஆட்டிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது பக்கத்தில் எதுவும் அந்த பூச்சோ எறும்போ வந்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த காதை ஆட்டுறது. அதே மாதிரி இந்த மண்ணை வாரி போட்டுக்கிறதுங்கிறது வந்து இந்த சின்ன சின்ன எறும்புகள், பூச்சிகள் வந்து அதோட வண்டுகள் இதெல்லாம் வந்து மேலே ஊறிக்கிட்டு வந்ததுன்னா அதுக்கு அது தோல் வந்து தடிமனான தோல், அது வந்து உணர முடியாது. ஆனால் இந்த மாதிரி போடும்போது அதோட அந்த மண் உழுவும் போது அந்த பூச்சி புழு இந்த எறும்பு கிறும்பு எல்லாத்தையும் இழுத்துட்டு கீழே விழுந்துரும். அந்த கல் மண்ணெல்லாம் வந்து இழுத்துட்டு கீழே விழுந்துருங்கிறது வந்து அதுக்கு தெரிஞ்ச அது இயற்கையாக வந்து அமைஞ்ச ஒரு அறிவால் அது செய்யுது. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், அது தன்னைத்தானே வந்து அசிங்கப்படுத்திக்குது, அது வந்து மண்ணள்ளி போட்டு தன்னை தானே இது பண்ணிக்குதுன்னு நினைக்கிறோம். ஆனால் தன்னை தானே அது பாதுகாத்துக்குது. இந்த மண்ணள்ளி போடுறதால அந்த யானை பாதுகாக்கப்படுது. ஆனால் நம்ம பார்க்குற வெளியில இருந்து பார்க்குற நமக்கு எப்படி இருக்குது, அது வந்து ஏதோ தேவையில்லாமல் செய்யுது அப்படின்ட்டு நம்ம வந்து நம்ம அந்த நல்ல காரியத்தை தடங்கல் பண்ணுறது வந்து இந்த மாதிரி நீ தேவையில்லாமல் செய்கிற, யானை வந்து தன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி போட்டுக்கிற அப்படின்னு நம்ம சொல்லி இந்த பெரியவங்கெல்லாம் சொல்லி சொல்லி அந்த மாதிரி கொண்டு வந்துட்டோம். ஆனால் உண்மையான காரணம் வந்து அந்த பூச்சி புழுவில் பூச்சி புழு எறும்பு இதுகிட்டேருந்து தன்னை காத்துக்கிறதுக்காக பாதுகாப்புக்கான ஒரு நடவடிக்கையாக தான் யானை அந்த தன்னை தானே மண்ணை வாரி தன் மேலே போட்டுக்கிறதுங்கிறது நடக்குது. அடுத்தது பார்க்கலாம்.
கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. இனிய நண்பர்களே, நம்மளோட அடுத்த ஹெட்டிங் என்னென்னு பார்த்தோம்னா, கிணறு வெட்ட பூதம் கிளம்பும் அப்படிங்கிறது நம்ம பழமொழி. அது வந்து ஒரு பழமொழின்னே நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா என்ன ஏதோ ஒரு செய்தியை செய்வோம், அது வந்து நம்ம நினச்சதை விட ஒரு எகென்ஸ்டான ஒரு செய்தியாக மாறி நம்ம என்னடா அது கிணறு வெட்ட பூதம் கிளம்புற மாதிரி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கே, இது வந்து அதாவது அந்த நமக்கு எதிர்ப்பதமான ஒரு செய்கை நடக்கும்போது நம்ம அதை நினைப்போம். அதேமாதிரி ஒரு இடத்துல ஒரு கிணறு வெட்டியிருக்காங்கன்னா அந்த இடத்துல வந்து பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, பூதம் இருக்குது, கிணறு வெட்ட பூதம் அதுலேருந்து கிளம்பி வரும் அப்படின்லாம் ஒரு நம்பிக்கைகள் முன்னாடிலேருந்து இருக்குது. சரி, இன்றைக்கும் கிராமங்கள்ல அந்த மாதிரி கிணறு வெட்டினாக்கா அந்த இடத்துலேருந்து பேய் வரும், பூதம் வரும்லாம் சொல்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இதுக்கு வந்து ஒரு அருமையான விளக்கத்தை நம்ம தமிழகத்தோட முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அருமையாக சொல்லியிருக்கார். அவர் வந்து கவிதை நடையில் சொன்னதை நம்ம வந்து சும்மா நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக என்ன எனக்கு புரிஞ்ச அளவில் நான் வந்து ஒரு வார்த்தையால் சொல்கிறேன். அதாவது அந்த இடத்த கிணறு தோன்றோங்கிறம்போது அந்த நிலத்தை முதல்ல வெட்டி பள்ளமாக ஆக்கிக்கிட்டு இருக்கும்போது அதுலேருந்து மண் கிளம்பும்ல, உள்ளேருந்து மண்ணை தானே எடுக்கிறோம். பள்ளம் தோண்டி தோண்டி இந்த மண் எடுக்கும்போது மண்ணுங்கிறது இந்த பஞ்சபூதம்னு சொல்லுவோம்ல, அந்த பஞ்சபூதத்தில் மண்ணுங்கிறது முதல் பூதம். மண்ணுங்கிறது முதல் பூதம், அது வெளியில் வருது. அப்படி வரும்போது அதை அடைச்சிருக்க, அதில் இருக்க அடங்கி இருக்க அந்த பூமிக்கு கீழேயும் சில வாயுகள் இருக்கும். அந்த வாயு வந்து வெளிப்படும். இப்போ சில இடத்துல வந்து விஷவாயுவே வெளிப்படும். அந்த மாதிரி வாயு பூமிக்குள்ளே அந்த ஓட்டை வழியாக உள்ளே போன வாயுகள் இந்த இடம் இதாகும்போது வெளிப்படும். அப்படி வெளிப்படும் போது அங்கே ரெண்டாவது பூதமான வாயு வருது, வாயு கிளம்பி வருது. அடுத்தது அந்த இடம் ஒரு எம்டி ஸ்பேஸ் உருவாகும்போது அந்த இடத்துல மூணாவது பூதமான ஆகாயம். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த மாதிரி உள்ளே போக போக ஒரு ஹீட்டு வரும். ஒரு பூமியே உள்ளே வந்து நெருப்பு குழம்பாக இருக்குங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம அறிவியல்லாம் படிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது உள்ளே இருக்க அந்த தட்பவெப்ப நிலை வந்து மேலே ஒரு ஹீட்டை கிளப்பி விடும், சூடு. அது வந்து அது நாலாவது பூதமாக வரும். அடுத்தது எல்லாத்துக்கும் கீழே கடைசியாக வர்றது வந்து நீர். இந்த நீர் வந்து அப்படியே சுரந்து வரும். நீர் வந்துடுச்சுன்னா கிணறு வேலை முடிஞ்சிடும். அப்படி இருக்க அந்த அந்த 5 வகையான பூதங்களும் கிளம்பும், அந்த கிணத்துலேருந்து கிளம்புங்கிறது கலைஞர் ஐயா சொன்னது. இதை நம்ம கலர் பலூன்ஸ்லேயே நம்ம சொல்கிறோம். அடுத்தது பார்க்கலாம்.
மழையை வரவேற்று மயில் ஆடும்.
ஆமாம் நண்பர்களே, இந்த ஒரு செய்தி வந்து என்னென்னா, மழை வருவது மயிலுக்கு தெரியும் அப்படின்னு ஒரு பாட்டே இருக்குது. மழையோட அந்த வருகையை வந்து மயில் வரவேற்று தன்னோட தோகையை விரித்து ஒரு மாதிரி ஆடும், அதை ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் அப்படின்லாம் சொல்லுவோம். கவிஞர்கள்லாம் நிறையா பாடியிருக்காங்க. பேகன்கிற ஒரு கடையேழு வள்ளல்களில் ஒருத்தவனான பேகன் அந்த மாதிரி ஒரு மயில் ஆடுறதை பார்த்துட்டு அவனோட போர்வையை எடுத்து போத்தி விட்டார். அவர் வந்து ஒரு கொடை வள்ளல்ங்கிறதால, கடையேழு வள்ளல்ங்கிறதால ஒரு மயிலுக்கு போர்வை தேவைப்படாதுன்னு கூட தெரியாமல் அவர் வந்து போத்துறாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இதோட உண்மை நிலமை என்னன்னா, மயில் வந்து அந்த மலையை வரவேற்றோ, அந்த மயில் மழை நமக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியாக இருக்குங்கிறதுக்காகவோ ஆடுதா இல்லையாங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் அந்த சீதோசன நிலை வந்து மாறும்போது அதுக்கு வந்து ஒரு சிலிர்ப்பு ஏற்படும். அந்த குளிரில் வந்து நமக்கு வந்து மயிர் கூச்செறிதல்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி அதோட தோகையை வந்து சிலிப்பிக்கிட்டு அந்த குளிரை வந்து சமன் செய்கிறதுக்காக, அந்த குளிர்லேருந்து தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக செய்கிற ஒரு நடவடிக்கை தான் வந்து அந்த தோகையை விரித்து ஆடுறதை தவிர, அந்த மழையை வரவேற்று நீ வா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கூப்பிட்றதோ அப்படின்னு நம்ம வந்து நம்ம அதை நினச்சிக்க முடியாது. அடுத்தது பார்க்கலாம்.
pillaiyaar பிடிக்க போய் குரங்காக முடிந்தது போல.
நண்பர்களே, நம்ம வீடியோவோட இந்த தலைப்பு என்னென்னா, பொதுவாகவே எல்லார்ட்டையும் நம்ம வந்து கேள்விப்பட்டது தான். ஒரு விஷயம் செய்ய ஆரம்பிப்போம், நம்ம ஒன்று நினச்சிக்கிட்டு செய்வோம், அது வந்து தவறி வேறு விதமாக நம்ம நினச்சதுக்கு மாறாக ஒரு செய்கையை வந்து அது கொண்டு வந்து நிறுத்திடும். அப்போ வந்து நம்ம சொல்கிற ஒரு வார்த்தை, இது என்னடா அது pillaiyaar பிடிக்க போய் குரங்கா முடிஞ்சிருச்சே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது ஒரு செய்கை நல்லதுன்னு நினச்சி நம்ம செஞ்சது, ஒருத்தவனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறோம், அவனுக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுறதா நினச்சி நம்ம செஞ்சது, அவன் வந்து அவனுக்கு வேறு விதமாக மாறி அவன் வந்து அதில் பாதிக்கப்பட்டுறான். அப்போ வந்து நான் போய் அவன்கிட்ட பதில் சொல்லி ஒரு மன்னிப்பு கேட்குற மாரி ஒரு நிலைமை வரும்போது, நான் நினச்சது வேறு, இந்த மாதிரி நடந்திருக்குப்பா, நான் pillaiyaar பிடிக்க போய் குரங்கா முடிஞ்சு போச்சு, நான் சாரிடா, நான் மன்னிச்சிக்கப்பா அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறது நம்ம ஒரு இயல்பான ஒரு நிலையில் நடக்கிறது தான். ஆனால் உண்மையிலே இந்த வாசம் அந்த pillaiyaar பிடிக்க போய் குரங்கால் முடிந்தது அப்படிங்கிறது வந்து ஒரு ஆன்மீக ரீதியான விளக்கம் இதுக்கு இருக்குது. அதாவது மகாபாரதத்தை எழுதினவர் வந்து வியாச முனிவர். அவர் வந்து அந்த ஸ்லோகத்தை வந்து கட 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 கடன்னு சொல்லிகிட்டே இருப்பார். அப்போ அவர் ஸ்பீடுக்கு வந்து எழுதுறதுக்கு வந்து ஆள் இல்லை. அதனால் என்ன பண்ணுறாரு, விநாயகரை வழிபட்டு விநாயகரை கூப்பிட்டு அது வந்து சித்த, ஏன்னா அவர் கடவுள், விநாயகருங்கிறவர் கடவுள். அவர் வந்து இவர் சொல்கிறத அந்த ஸ்பீடுக்கு எழுதிடுவார் அப்படிங்கிறதால அவர்கிட்ட ஒரு வரமாக கேட்குறாரு. சரி வியாச முனிவரே நான் வந்து எழுதுறேன்ட்டு பிள்ளையாரும் உட்காந்துடுறாரு. அவர் அந்த எழுத்தாணியை எடுக்கிறதுக்காட்டியும் இவர் ஸ்லோகம் சொல்ல ஆரம்பிக்கும் போது டக்குன்னு அவனை கொம்பை உடச்சி அதை எழுத ஆரம்பிச்சிட்டாருங்கிறதுலாம் வந்து கதைகளில் வருது. அப்படி விநாயகரால் எழுதப்பட்ட அந்த இதிகாசம் வந்து மகாபாரதம். கடைசியில் வந்து இந்த மகாபாரத போர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது பீமன் வந்து வாயுபுத்திரன், அவரோட அண்ணன் தான் வாயுபுத்திரனுங்கிற முறையில் அண்ணனாக வரவர் வந்து ஆஞ்சநேயர். ராமாயணத்தில் இருக்கவர். இங்கே வந்து மகாபாரதத்தில் அந்த கேரக்டர் வருது, ஆஞ்சநேயருங்கிற கேரக்டர் வருது. அவர் வந்து ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கிறது தெரியாததுக்கு முன்னாடி சண்டை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிருஷ்ணரால் வந்து அறிமுகப்படுத்தப்படுறாங்க. நீ வந்து இவர் தான் பாண்டுபுத்திரர் வந்து பீமர், குந்திக்கு வந்து வாயு மூலமாக பிறந்தவர், வாயுபுத்திரன் இவர், அதனால தான் இவ்வளோ பலமாக இருக்கார், இவர் வந்து ராமபக்தர் ஆஞ்சநேயர் வாயுபுத்திரன் அப்படின்னு சொன்னதுன்னா ரெண்டு பேருக்குமே ஆஹா நம்ம ரெண்டு பேரும் ஒரே அப்பாவுக்கு பிறந்தவங்க, அண்ணன் தம்பி தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆற தழுவி அப்போ வந்து தம்பியான பீமன் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட ஒரு வரம் கேட்குறாரு. நீங்கள் வந்து எங்கள் தேரில் வந்து கொடியாக நீங்கள் வந்து அமர்ந்துக்கணும், பஞ்சபாண்டவருக்குன்னு உள்ள கொடியில் வந்து நீங்கள் வந்து அமர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஆஞ்சநேயர்கிட்ட ஒரு வரம் கேட்குறாரு. அப்படி தம்பிக்காக பஞ்சபாண்டவரோட கொடியில் வந்து ஆஞ்சநேயர் வந்து அமர்றார். இது வந்து மகாபாரத கதை. அப்படி அமரும்போது மகாபாரத யுத்தம் முடியுது, பஞ்சபாண்டவங்க ஜெயிச்சிடுறாங்க. அப்போ அந்த ஆரம்பம் வந்து விநாயகரால், முடிகிறது வந்து குரங்கு ரூபத்தில் இருக்க ஆஞ்சநேயரால். அதனால தான் pillaiyaar பிடிக்க போய் குரங்கால் முடிந்த கதை அப்படின்னு சொல்கிறது மகாபாரதத்தை குறிக்கிற கதை தானே தவிர, நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு நம்ம நல்லது நினைச்சிட்டு போனால் அது தப்பாக முடிஞ்சிச்சுன்னா pillaiyaar பிடிக்க போய் குரங்கா முடிஞ்சிருச்சுன்னு நம்ம சொல்கிறது கிடையாது. இந்த விளக்கம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் எப்போதும் உங்கள்கிட்ட அன்போடு கேட்டுக்கிறது தான். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் நம்ம யூடியூப் சேனலோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கலர் பலூன்ஸ் யூடியூப் சேனலோட கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம் நண்பர்கள், வாழ்க வளமுடன். எல்லாரும் நன்றி.